அனைவருக்கும் வணக்கம். இது FREE VEDIC ASTROLOGY TAMIL. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு பெண் ஜாதகம் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பெண் ஜாதகம். Nivisha K, 28/3/1969, 10:15 PM, Kanyakumari. சந்திரன் செவ்வாய் ராகு தசை எப்படி இருக்கும்? ஆயுள் எவ்வளவு இருக்கும்? எதிர்காலம் நன்றாக இருக்குமா ஐயா? ஸோ நிவிஷா ஒரு பெண் ஜாதகம் கேட்டிருக்காங்க. ஸோ சந்திரன் செவ்வாய் ராகு தசை எப்படி இருக்கும், ஆயுள் எவ்வளோ இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெண் ஜாதகம். இது வந்து ஒரு பெண் ஜாதகம். வாங்க பார்ப்போம். விருச்சிக லக்கணம் கடக ராசி. விருச்சிக லக்கணம் கடக ராசி. லக்னத்திலே லக்ன அதிபதியான செவ்வாய் வந்து லக்னத்திலே ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்கு. அஞ்சாம் இடத்துல சூரியன் ராகு புதன் நீச்சம், அது கூட அஸ்தமமாக இருக்குது. லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் வக்ரம், கூடவே சனி நீச்ச சனி நீச்ச சனி. லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் ஆட்சி. லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம், கூடவே கேது. விருச்சிக லக்னம், லக்னத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்காரு. விருச்சிக லக்னத்துக்கு லக்ன அதிபதியான செவ்வாய் பகவான் லக்னத்திலே உட்காந்து செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்காரு. ஸோ லக்ன அதிபதி செவ்வாய் பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்ல வலிமையாக இருக்கார். ஸோ செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆட்சி. விருச்சிக ராசியில் செவ்வாய் வந்து சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்காரு. உங்களுக்கு விருச்சிக லக்னத்துக்கு லக்ன அதிபதியான செவ்வாய் பகவான் லக்னத்திலே ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்காரு. உங்களுக்கு லக்ன அதிபதியான செவ்வாய் பகவான் லக்னத்திலே ஆட்சி பெற்று நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நல்லா வலிமையாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஸோ லக்னாதிபதி செவ்வாய் பகவான் நன்றாக வலுப்பெற்ற ஒரு ஜாதகம். அது மட்டும் இல்லாமல் அந்த செவ்வாய் வந்து லக்னத்திலே ஆட்சி பெற்று நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் சுப கிரக தொடர்பு இல்லை, சுப கிரக தொடர்பு இல்லை. குரு பகவானோட தொடர்போ, சுக்கிரனோட தொடர்போ, வளர்ப்பிறை சந்திரனோட தொடர்போ இல்லை. செவ்வாய் வந்து லக்னத்திலே செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்காரு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ லக்னாதிபதி, ஸோ இந்த ஜாதகத்தில் லக்ன அதிபதி செவ்வாய் பகவான் லக்னத்திலே ஆட்சி பெற்று நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்ல வலிமையாக இருக்குது. ஆனால் செவ்வாய்க்கு வந்து சுப கிரக தொடர்பு இல்லை. ஸோ லக்னத்தில் செவ்வாய் வந்து ஆட்சி பெற்ற ஒரு காரணத்தினால, லக்ன அதிபதி செவ்வாய் ஆட்சி பெற்ற ஒரு காரணத்தினால இவங்க ரொம்ப கோபமாக இருப்பாங்க. இவங்க வந்து டக்கு டக்குன்னு கோவப்படுவாங்க, ரொம்ப வேகமாக இருப்பாங்க, கொஞ்சம் கூட பொறுமை இருக்காது. அந்த அளவுக்கு இவங்க வந்து ரொம்ப கோவப்படுவாங்க. லக்னத்தை செவ்வாய் ஆட்சி பெற்ற ஒரு காரணத்தினால இவங்க வந்து ரொம்ப ரொம்ப கோவப்படுவாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க. இவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இவங்க ரொம்ப ரொம்ப கோவப்படுவாங்க, ரொம்ப ரொம்ப கோவப்படுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ரொம்ப வேகமாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப ரொம்ப வேகமாக இருப்பாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிப்பாங்க.
ஸோ இவங்கள்ட்ட ரொம்ப அக்ரெசிவ் நேச்சர் இருக்கும். ரொம்ப கோவப்படுவாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க எந்த வேலையிலும். ஸோ இவங்க வந்து ரொம்ப ரொம்ப கோவப்படுவாங்க. ஸோ உங்கள் கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஸோ அதுவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். லக்னத்தில் லக்ன அதிபதியான செவ்வாய் பகவான் லக்னத்தை ஆட்சி பெற்று நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஜாதகம், நல்ல வலிமையான ஜாதகம், நல்ல வலிமையான லக்ன அதிபதி. ஸோ ஒருவருக்கு வந்து செவ்வாய் வந்து லக்னத்திலே தொடர்பு கொண்டாலே அவங்க வந்து ரொம்ப ரொம்ப கோவப்படுவாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க, எடுத்து வந்து பேசிடுவாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க எதுக்கு எடுத்தாலும். ஸோ லக்னத்தில் செவ்வாய் ஆட்சி. ஸோ விருச்சிக லக்னத்துக்கு லக்ன அதிபதியான செவ்வாய் பகவான் லக்னத்திலே ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்க ஜாதகம், நல்ல ஸ்ட்ராங்காக இருக்க ஜாதகம், நல்ல வலிமையான ஜாதகம். ஸோ லக்னம் லக்னாதிபதி ஆட்சி பெற்று நல்ல வலிமையான ஜாதகம், நல்ல வலிமையான ஜாதகம், நல்ல ஸ்ட்ராங்கான ஜாதகம் இந்த ஜாதகம். ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் ஒரு திரிகுண ஸ்தானம். ஸோ உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல சூரியன், ராகு, புதன் நீச்சமாகி அஸ்தங்கமாக இருக்கார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது. புதனுக்கு வந்து அஸ்தங்க தோஷம் கிடையாது. ஸோ அஞ்சாம் இடத்துல சூரியன், ராகு, புதன் நீச்சம். ஸோ அந்த வந்து குரு வந்து வக்ரமாக இருக்கார். லக்னத்துக்கு 11ஆம் இடம்னா லாபஸ்தானத்தில் கூடவே கேதுவும் இருக்காங்க. ஸோ சூரியன் வந்து 15 டிகிரி, புதன் வந்து 6 டிகிரி, ராகு வந்து 25 டிகிரி, ராகு வந்து 25 டிகிரி. குரு பகவான் குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன், ராகு, புதன் இருக்காங்க. ஸோ இது நல்ல அமைப்பு. ஸோ லக்னத்துக்கு 10ஆம் இடத்த அதிபதியான தொழில்ஸ்தான அதிபதியான சூரிய பகவான் லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். கூடவே ராகு இருக்காங்க, கூடவே புதன் வந்து நீச்சமாக இருக்கார். ஸோ சுபகிரகமான குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன், ராகு, புதன் இருக்காங்க. ஸோ சூரியன், புதன், ராகு சுபத்துவம். சுப கிரகமான குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் சுபத்துவம். குரு வந்து 18 டிகிரி, சூரியன் வந்து 15 டிகிரி. ஸோ கிட்டத்தட்ட 3 டிகிரி டிஃப்ரென்ஸில் குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன் இருக்கார். ஸோ சூரியன் சுபத்துவம். லக்கணத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதியான தொழில் ஸ்தான அதிபதியான சூரிய பகவான் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல சுபத்துவம். கூட ராகுவும் சுபத்துவமாக இருக்குது, ராகுவும் சுபத்துவமாக இருக்குது குருவோட பார்வையில். இங்கே குரு வந்து 18 டிகிரி, ராகு வந்து 25 டிகிரி. குரு வந்து 18 டிகிரி, ராகு வந்து 25 டிகிரி, 25 டிகிரி. ஸோ ராகு வந்து சுபத்துவமாக இருக்குது, ராகு சுபத்துவமாக இருக்குது. ஸோ சுப கிரகமான குருவோட ஏழாம் பார்வையில் புதன் சுபத்துவமாக இருக்குது. குருவும் புதனும் பரிவர்த்தனை, குருவும் புதனும் பரிவர்த்தனை பெற்று நல்ல வலுவாக இருக்குது. இங்கே புதன் வந்து நீச்சமாகி அஸ்தங்கமாக இருந்தாலும் குருவோட ஏழாம் பார்வையில் புதன் வந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதியான புதன் பகவான் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடத்துல நீச்சம் பெற்று நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கார்.
புதன் வந்து லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து குருவோட ஏழாம் பார்வையில் புதன் சுபத்துவம் பெற்று புதனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க. இங்கே அஞ்சாம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி பரிவர்த்தனை. இங்கே வந்து அஞ்சாம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதியான பரிவர்த்தனை. ஸோ குருவும் புதனும் பரிவர்த்தனை. குருவும் புதனும் இங்கே பரிவர்த்தனை பெற்று நல்லா வலுவாக இருக்குது. ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. லக்னத்துக்கு அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், குருவோட ஏழாம் பார்வையில் லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் மீன ராசி. மீன ராசிக்கு அதிபதியான குரு பகவான் தன்னோட ஏழாம் பார்வையில் சொந்த வீட்டை பார்த்து சொந்த வீடு சுபத்துவமாக இருக்குது. ஸோ குருவோட ஏழாம் பார்வையில் தன்னோட சொந்த வீடான மீன ராசியை குரு வந்து ஏழாம் பார்வையில் லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. மீன ராசி சுபத்துவமாக இருக்குது. லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்குது. லக்னத்துக்கு பத்தாம் அதிபதியான சூரிய பகவானும் லக்னத்துக்கு அஞ்சில் போய் இருக்கார். கூடவே ராகு இருக்கார், கூடவே புதனும் இருக்கார். ஸோ குருவோட ஏழாம் பார்வையில் சூரியன், ராகு, புதன் வந்து நல்லா சுபத்துவமாக இருக்காங்க, லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி வந்து குரு பகவான். லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில், லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்து இருக்கார். குரு வந்து வக்ரம் பெற்றிருக்காரு. இருந்தாலும் கூட குரு மற்றும் புதன் பரிவர்த்தனை. குரு வந்து ஏழாம் பார்வையில் தன்னோட சொந்த ராசியை பார்க்குறாரு. ஸோ மீன ராசி நல்லா வலுத்திருக்கு. குருவும் பரிவர்த்தனை பெற்று நல்லா வலுவாக இருக்குது. குரு பகவான் அஞ்சாம் அதிபதியான குரு பகவான் லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கார். குருவும் புதனும் பரிவர்த்தனை. குரு புதனும் பரிவர்த்தனை பெற்று குரு பகவான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான சந்திர பகவான் பாக்கியஸ்தானத்திலேயே லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஸோ பாக்கியஸ்தான அதிபதியான சந்திரன் வந்து லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துலேயே ஆட்சி பெற்று நல்லா வலுத்திருக்காரு. சந்திரனுக்கு வந்து ஒரு ஒளி இருக்குது. லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், லட்சுமி ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் சுபத்துவமாக இருக்குது. லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் வந்து ஒன்பதாம் இடத்துலேயே ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். அதுவும் வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கார். லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வந்து ஆட்சி பெற்று நல்ல சுபத்துவமாக இருக்கார். அந்த சந்திரன் வந்து நல்ல வளர்ப்பிறை சந்திரன், வளர்ப்பிறை பஞ்சமி சந்திரன். ஸோ சந்திரனும் நல்ல சுபத்துவமாக இருக்கார், சுப ஒளியோடு இருக்கார். அந்த சந்திரன் வந்து வளர்ப்பிறை பஞ்சமி சந்திரன். ஸோ அந்த சந்திரன் வந்து நல்ல சுப ஒளி பொருந்திய சந்திரன். ஸோ சந்திரனும் நல்ல பலமாக இருக்கார். உங்கள் ஜாதகத்தில் உள்ள திரிகுண அதிபதிகள், ட்ரைன் லார்ட்ஸ், திரிகுண அதிபதிகளான 1, 5, 9ஆம் அதிபதிகளும் நல்ல சுபத்துவமாக இருக்குது, நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்ல வலுத்து இருக்குது. 1, 5, 9 நல்ல 1, 5, 9ஆம் இடங்களும் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் உள்ள திரிகோண அதிபதிகளான ட்ரைன் லார்ட்ஸ், லக்ன அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி நல்ல சுபத்துவமாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. லக்னத்துக்கு ஆறாம் இடமான வேலை ஸ்தானத்தில் சுக்கிரன் வக்ரம், கூடவே சனி பகவான். சனி வந்து நீச்சமாக இருக்கார். ஸோ டிகிரி பார்ப்போம்.
இங்கே வந்து சுக்கிரன் வந்து வக்கரமாக இருக்கார். அதுவும் ஒரு டிகிரியில் இருக்கார் ஆறாம் இடத்துல. சனி பகவான் வந்து 3க்கும் 4க்கும் அதிபதி, லக்னத்துக்கு மூணாம் அதிபதி மற்றும் நாலாம் அதிபதி சனி பகவான். சனி வந்து ஆறாம் இடத்துல இருக்கார், 2 டிகிரியில் இருக்கார். அதே மாதிரி சுக்கிரன் வந்து ஒரு டிகிரியில் இருக்கார். சனி வந்து 2 டிகிரி, சுக்கிரன் வந்து 1 டிகிரி. ஸோ சனி வந்து நீச்சமாகி நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கார். ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். ஸோ சனி நீச்ச பங்க ராஜயோகம், கூடவே சுக்கிரனும் சேர்ந்திருக்காரு. சுப கிரகமான சுக்கிரனோட சனி சேர்ந்திருக்காரு. ஸோ சனி பகவான் சுபத்துவம். சனி வந்து 2 டிகிரி, சுக்கிரன் வந்து 1 டிகிரி. ஸோ சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. ஸோ சனி வந்து நீச்ச பங்க ராஜ யோகமாகி சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். அதே மாதிரி குருவோட ஏழாம் பார்வை சனி சுக்கிரன் மேலே விழுது. அது எப்படின்னா குருவோட பார்வை ஒளி வந்து பக்கத்து ராசி உள்ள சுக்கிரன் மற்றும் சனிக்கு விழுது. ஸோ குருவோட ஏழாம் பார்வை சனி மேலே படுது. ஸோ சனி வந்து அதிக சுபத்துவமாகுது. சனி வந்து அதிக சுபத்துவமாகுது உங்களுக்கு. ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி வந்து நீச்சமாகி சனிக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். ஸோ சனி வந்து நீச்ச பங்க ராஜயோகம். சனி வந்து சுபகிரகமான சுக்கிரனோட இணைவு பெற்று குருவோட பார்வையில் இருக்கார். ஸோ ஆயுள் காரகனான சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கார். சனி வந்து சுபத்துவமாக இருக்கார். ஸோ உங்களுக்கு ஆயுள் வந்து நல்லாயிருக்கும். ஸோ மீதி உள்ள ஜாதகத்தை பார்ட் 2வில் பார்ப்போம். பார்ட் 2வில் பார்ப்போம். நன்றி. ஸோ மீதி இருக்க கொஸ்டினில் பார்ட் 2வில் பார்ப்போம். மீதி இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து பார்ட் 2வில் பார்ப்போம். பார்ட் 2வில் பார்ப்போம். ஸோ மீதி இருக்க கேள்வியில் பார்ட் 2வில் பார்ப்போம். பார்ட் 2வில். நன்றி.